எங்கும் வாழுகிறார்கள். ஆனால் இது போதாதா முஸ்லிம்களுடைய வெற்றிக்கு, முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்துக்கு இது போதாதா? வேற என்ன வேண்டும்? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, முஸ்லிம் சமூகத்தில், முஸ்லிம் சாம்ராஜ்யத்தில் எடுக்கிற நீர்வளங்களை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். முஸ்லிம் உலகுக்கு சொந்தமான கடல்கள், சமுத்திரங்கள், மத்திய தரை கடல், ஏடன் வளைகுடா, பாரசீக வளைகுடா, இந்து மகா சமுத்திரம், இவெல்லாம் முஸ்லிம் நாடுகளுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. நீங்கள் எண்ணெய் வளத்தை எடுத்துக்கொண்டால் உலகத்துடைய எண்ணெய் வளத்தில் மூன்றில் ஒரு மூன்றில் இரண்டு பங்கை முஸ்லிம் சமூகம், முஸ்லிம் ராஜ்யம், முஸ்லிம் நாடுகள் உலகத்திற்கு கொடுக்கிறது. எல்லாம் இருந்தும் என்ன பயன்? எல்லாம் இருந்தும் என்ன பயன்? முன்பு அரசியல் ரீதியாக பிளவுபட்ட சமூகம், பின்னர் இனவாதம் பேசி பிரிந்தது, பின்னர் மொழிவாதம் பேசி பிரிந்தது, பின்னர் தேசியவாதம் பேசி பிரிந்தது. இப்போது அருமை சகோதரர்களே, இப்போது மார்க்கத்தின் பெயராலே நாம் பிரிந்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தின் பெயராலேயே பிளவுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தின் பெயரை சொல்லியே நாம் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய அநியாயம் இது, இல்லையா? ஒரே சாம்ராஜ்யமாக இருந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒரே ஹலீஃபாவின் கீழ் இருந்தது. எழுபது சின்ன சின்ன சிறிய குட்டி நாடுகளாக பிரிந்து மூட்டையிலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட நெல்லிக்கனிகளை போன்று மூளை கொண்டாக சிந்தி சிதறி, இல்லையா? ஒரு மூட்டையில் நெல்லிக்கனிகள் இருக்கிறது என்று வைத்துக்கொள், ஒரு மூலையிலிருந்து அவற்றை அவிழ்த்து விட்டு பாருங்கள், வேகமாக சிதறி மூளை கொண்டாக சிதறி ஓடும். அதே போன்று இஸ்லாமிய நாடுகள் துண்டு துண்டாகி இனவாதம் பேசி, மொழிவாதம் பேசி, தேசியவாதம் பேசி, பின்னர் மார்க்கத்தின் பெயரால் இயக்கவாதங்கள் பேசி, அஸ்தாஃபிருல்லாஹ். இன்றைய உலக. ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் மட்டும்தான், இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் இப்படி இருக்கிறது. ஆனால் நீங்கள் உலகத்துடைய நிலைமை நினைத்து பாருங்கள். மற்ற மதங்கள், மற்ற மார்க்கங்கள் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்கிறார்கள், வேற்றுமையில் ஒற்றுமை என்று. பல கடவுள்கள், எண்ணிலடங்காத கடவுள்கள், இல்லையா? வீதிக்கு ஒரு கடவுள், குடும்பத்துக்கு ஒரு கடவுள். ஆனால் அவர்களிடத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதை குறித்து அவர்கள் யோசிக்கிறார்கள். குளோபல் வில்லேஜ் என்று சொல்லுகிறார்கள், குளோபல் ஃபேமிலி என்று சொல்லுகிறார்கள், உள்ளங்கையில் உலகம் என்று சொன்னார்கள். இப்போது ஆள்காட்டி விரலிலே உலகம் இருக்கிறது என்று உலகம் சுருங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆனால் கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, தங்களுடைய வேற்றுமையில் என்னென்ன ஒற்றுமைகள் இருக்கிறது என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சமூகம் தங்களுடைய ஒற்றுமையில் என்னென்ன வேற்றுமைகள் இருக்கிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குர்ஆன் அடிப்படையில், இந்த குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது, இந்த ஹதீஸின் அடிப்படையில் உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது என்று குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில், குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் நாளுக்கு நாள் இரவு பகலாக இருபத்தி நான்கு மணி நேரம் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது என்று நாம் ஒற்றுமையில் பல பிரிவினைகளை, வேற்றுமையை கண்டு கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வுக்கு அடுக்குமா இது? நினைத்து பாருங்கள் கண்ணியத்துக்குரிய அருமை சகோதரர்களே. குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியில் நம்மிடம் இருக்கின்ற ஷைத்தானுடைய விளையாட்டை நீங்கள் பாருங்கள், இல்லையா? எவ்வளவு பெரிய கவலைக்குரிய விஷயம், எவ்வளவு பெரிய முரண்பாடான விஷயம். யார் முஸ்லிம், யார் முஸ்லிம்? இன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமுக்கு கொடுத்த டெஃபினிஷன், ஒரு வரைவிலக்கணம் என்ன? இன்று நாம் சமூகத்தில் முஸ்லிம்களுக்கு கொடுக்கின்ற வரைவிலக்கணம் என்ன?
புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்? முஸ்லிம் யார் தெரியுமா? மன் ஸல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லதனா வஅகல தபீஹத்தனா ஃபஹுவல் முஸ்லிம். யார் நாம் தொழுவதை போன்று தொழுது, நாம் முன்னோக்குகின்ற கிப்லாவை முன்னோக்கி, நாம் மறுத்தவற்றை யார் சாப்பிடுகிறாரோ அவர் முஸ்லிம். ஃபினிஷ், சாப்டர் க்ளோஸ். இதற்கு மேல் என்ன வேண்டும்? வலஹு திம்மத்துல்லாஹி வ ரசூலி. அவருக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பாதுகாப்பு முழுமையாக இருக்கிறது. அவரை யாரும் தொடக்கூடாது, தொட முடியாது. ஆனால் நாம் அவன் நாங்கள் தொழுவதை போன்று தொழ, அதற்கு ஒரு காரணம், நாங்கள் தொழுவதை போன்று தொழவில்லை என்று. யார் இங்கே மாற்றமா இருக்கிறார்கள் பாருங்கள். முஸ்லிம் சமூகத்திற்கு, முஸ்லிமுக்கு இந்த நாம் கொடுக்கின்ற வரைவிலக்கணம் யார்? பின் ஏன் நோண்டி நொங்கெடுக்க வேண்டும் இல்லையா? ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு வரைவிலக்கணத்தை முஸ்லிமை குறித்து சொல்லிவிட்டால் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, நாம் பாருங்கள், ஒவ்வொரு ஆராய்ச்சிக்கு பின்னாலும் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு வகையாக ஆராய்கிறார்கள். என்று இவன் முஸ்லீமாக இருக்க தகுதியற்றவன் என்பதற்காக எவ்வளவு பெரிய ஆராய்ச்சிகள். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றான் என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு செல்கின்றான் என்று சொன்னால் பாருங்கள், மனிதனுடைய முரண்பாட்டை பாருங்கள், மனிதனுடைய வேறுபாட்டை பாருங்கள், மனோநிலையை பாருங்கள். ஒரு முஸ்லிம் ஹஜ்ஜுக்கு செல்லுகின்றான் என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு செல்லும் போது வலது பக்கம் யார் நிற்கிறார்? அரஃபாவில். இடது பக்கம் யார் நிற்கிறார்? முன்னால் இருப்பது யார்? பின்னால் இருப்பது யார்? எந்த மத எந்த மதுகபை சேர்ந்தவன், எந்த இயக்கத்தை சேர்ந்தவன், மௌலூத் ஓதுவானா ஓத மாட்டானா, விரல் ஆட்டுவானா ஆட்ட மாட்டானா, தொப்பி போடுவானா தொப்பி போட மாட்டானா, கையை இங்கே கட்டுவானா இங்கே கட்ட மாட்டானா என்று யாரும் ஆராய்ச்சி செய்வதில்லை. எல்லோரும் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்கிறார்கள். வயது முதிர்ந்தவராக இருந்தால் உதவுகிறார்கள், கட்டித் தழுவுகிறார்கள், ஆறத் தழுவுகிறார்கள், அரவணைத்துக் கொள்கிறார்கள். இல்லையா? இருக்கிறதா இல்லையா? நீங்கள் எங்கு செய்கின்ற ஆராய்ச்சி அங்கல்லவா செய்ய வேண்டும். அரஃபா மைதானத்தை குறித்து நான் சொன்னேன். அரஃபா மைதானம் முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பது லட்சம் மக்கள் ஒன்று கூடார் கொண்டு கூடுகிறார்கள். ஒரு இமாமுடைய குத்துபாவை தானே கேட்கிறார்கள். லோஹரும் அஸ்ரும் அந்த ஒரு இமாமுடைய தலைமையின் தானே எல்லா மனிதர்களும் தொழ வேண்டும், தொழுகிறார்கள். அந்த இமாம் மௌலூத் ஓதுவாரா? எந்த மதுஹபை பின்பற்றியவர்? அவர் எப்படி என்றெல்லாம் யாராவது கேட்கிறார்களா? கேட்டால் அடிவிழும் அங்கு. நான் இந்த இமாமுக்கு பின்னால் என்று தொழமாட்டேன் என்று சொன்னால் அவருக்கு ஹஜ்ஜே கிடையாது. சொல்வார்களா யாராவது? சொல்வார்களா? அங்கு மட்டும் அல்லாஹுடைய நேசத்தை வாங்கும் அளவுக்கு நாம் புனிதர்களாக மாறிய நாம் ஊருக்கு வந்தால், அந்த ஹஜ்ஜை முடித்து ஊருக்கு வந்தால், ஏர்போர்ட்டில் இறங்கிய உடனேயே, விமான தாவளத்தில் இறங்கிய உடனே ஷைத்தான் நம்முடைய சதிவேலையை காட்டுகிறானே இல்லையா?
ஒருவரிடத்தில், ஒரு ஹாஜி இடத்தில் சென்று அவனும் ஹஜ்ஜிக்கு போனானாமே என்று சொன்னால், அவனை பார்த்தீங்களா என்று கேட்டால், அவன் எல்லாம் எங்க திருந்த போறான் இல்லையா, கழுதையும் தான் ஹஜ்ஜிக்கு போகுது, அவனோட கொள்கையே சரியில்லை என்று சொல்லுகிறார். எங்கே நம்முடைய அந்த அந்த முரண்பாடு எங்கு துவங்குகிறது பாருங்கள் இல்லையா? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரி, ஏன் ஏன் இந்த முரண்பாடு, ஏன் இந்த பகைமை, ஏன் இந்த வேற்றுமை? நாங்களும் நீனும் தான், நான் நானும் நீங்களும் தான் நேர்வழியில் இருக்கிறோம் என்று சொன்னால் சற்று யோசித்து பாருங்கள். நீங்களும் நானும் தான் நேர்வழியில் இருக்கிறோம் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அழைப்பை ஏற்று ஹஜ்ஜிக்காக சென்று அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்ற அந்த முப்பது முதல் ஐம்பது லட்சம் மக்கள் வலாலத்தில் இருக்கிறார்களா? மதுஹபை பின்பற்றி இருந்தால் வலாலத்தில் இருக்கிறார்களா? அல்லது மதுஹபை பின்பற்றாமல் என்ற காரணத்தால் வழிகேட்டு இருக்கிறார்களா? யோசித்து பாருங்கள். நீங்களும் நானும் தான் முஸ்லிமா? உண்மை முஸ்லிமா? நீங்களும் நானும் மட்டும் தான் சொர்க்கத்திற்கு செல்வோமா? அப்படி என்றால் மதுஹபை பின்பற்றி அரஃபா மைதானத்தில் இருக்கின்றவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அழைப்பை ஏற்றல்லவா ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் என்ன நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களா? ஏன் அந்த பிரிவினைவாதம் இங்கு வருகிறது? கண்ணியத்திற்குரிய அருமை, நம்மிடத்தில் என்ன இல்லை? நம்மிடத்தில் என்ன இல்லை? தொழுகை இல்லையா? நோன்பு இல்லையா? ஜக்காத் இல்லையா? ஆனால் ஒரு அங்குலம் கூட நாம் முன்னேறவில்லை, ஓர் இன்ச்சு கூட நாம் முன்னேறவில்லை. ஏன்? ஓரணியில் இல்லை, ஓரணியில் இல்லை. நாம் மீண்டும் சொல்கிறோம், இயக்கத்தை குறித்தல்ல, இயக்கம் இருக்கலாம், பகைமை, பகைமை, வெறுப்பு, துவேஷம் அதுதான் கூடாது. இவ்வாறுதான் இருந்தால் நூத்தி ஐம்பது கோடி அல்ல, ஆயிரத்தி ஐநூறு கோடிகளானாலும் அல்லாஹு தாலா எங்கிருந்து இந்த கருணை காட்டுவான் சமூகத்தின் மீது? நீங்கள் நினைத்து பாருங்கள் இல்லையா? அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான் சூரத்துல் அன்ஃபாலில், அத்தியுல்லாஹ வ ரசூலஹு வ லா தனாஸு ஃபதஃப்ஷலு வ தத்ஹப் ரீஹுக்கும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் வழிபடுங்கள், சர்ச்சை செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு, சர்ச்சை செய்யாதீர்கள், தோல்வி கண்டு விடுவீர்கள், பலன் குன்றி போய் விடுவீர்கள். எவ்வளவு உண்மையான ஒரு வசனம் இது இல்லையா? தோல்வி கண்டு விடுவீர்கள், பலம் குன்றி போய் விடுவீர்கள். நாற்பத்தி ஐந்து சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கின்ற இடத்தில் கூட முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்திருக்கிறார்கள், வென்றிருக்கிறார்கள் இந்த தேர்தலில் இல்லையா? நாற்பத்தி ஐந்து சதவீதம் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். ஓரிடத்தில் ஒரு முஸ்லீம் எம்பி நிற்கிறார் என்று சொன்னால் இன்னொரு எம்பி நிறுத்தப்படுவதன் மூலமாக சொல்லப்படுகின்ற அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொல்லப்படுகின்ற வாதங்கள் என்ன? எனது உயிரை கொடுத்தாலும் அவனை நான் தோற்கடிப்பேன். இதுவா இதுவா சகோதரத்துவம்? விட்டுக் கொடுத்து போக வேண்டாமா இல்லையா? எல்லாம் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, எப்போது பார்த்தாலும் தோல்விக்கான காரணத்தை பிறர் தலையில் போடுவது. ஏன் அவன் ஜெயித்தான்? ஏனென்றால் அவனுக்கு பத்திரிகைகள் ஊடகங்களுடைய ஆதரவு இருந்தது. ஏன் அவன் ஜெயித்தான்? அவனுக்கு பெரிய பெரிய பண முதலாளிகள் பைனான்ஸ் செய்தார்கள். ஏன் அவன் ஜெயித்தான்? அவன் இன்டர்நெட்டையே கைக்குள் வைத்திருந்தான். ஏன் அவன் ஜெயித்தான்? இவ்வாறு அவன், நாம் என்ன செய்தோம்? தோல்விக்கு நாம் என்ன காரணம்?
நாம் எங்கே காரணம்? நம்மிடத்தில் பகைமை இல்லையா? வெறுப்பு இல்லையா? துவேஷம் இல்லையா? அவனை எப்படியா தோற்க வேண்டும் என்று நம்முடைய சொந்த சகோதரனை கூட நாம் கருவறுக்க முனையவில்லையா? கண்ணியத்திற்குரிய அருமை, நினைத்து பாருங்கள். உஹதில் தோல்வி கண்டது. தோல்வி அல்ல, ஒரு பின்னடைவு ஏற்பட்டது முஸ்லிம்களுக்கு. எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை சாச்சா ஷஹீதானார்கள். பெருமானாருடைய பல் உடைந்தது. பெருமானாருடைய கன்னங்கள் கீறப்பட்டு, அம்புகளால் கீறப்பட்டு ரத்தம் வழிந்தோடியது. பெருமானாரை ஒரு படுகுழியில் தள்ளினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படுகுழியில் வீழ்ந்த போது சொன்னார்கள், இந்த சமூகத்திற்கு நான் என்ன துரோகம் செய்தேன், ஏன் இந்த மக்கள் எனக்கு இவ்வளவு தூரம் அநியாயம் செய்கிறார்கள் என்று. சஹாபாக்கள் போர் முடிந்ததற்கு பின்னால் சொன்னார், ஏன்? ஒவ்வொருவரும் கேட்டார், ஏன் ஏன் எங்களுக்கு இந்த பின்னடைவு, ஏன் இந்த தோல்வி, ஏன் இவ்வளவு காயங்கள், ஏன் இவ்வளவு உயிரிழப்புகள்? அல்லாஹு தாலா சொல்கிறான், குல்தும் அன்னா ஹாதா, இது எவ்வாறு ஏற்பட்டது என்று நீங்கள் கேட்கிறீர்களா? குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், நபியே நாயகமே, இந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், இது அத்தனைக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான் இல்லையா? ஐம்பது போர் வீரர்களை ரசூலுல்லாஹ் நிறுத்தினார்களே. இந்த உஹது மலையிலிருந்து என்னுடைய மறு உத்தரவு வரும் வரை இறங்கக்கூடாது என்று சஹாபாக்களை குறை கூறுவதாக எண்ணக்கூடாது. நாம் அதற்கு எவ்வித தகுதியும் அற்றவர்கள். என்னுடைய மறு உத்தரவு வரும் வரை இந்த மலையிலிருந்து இறங்கக்கூடாது என்று அல்லவா சொன்னார்கள் இல்லையா? நாங்கள் குற்றீரும் குலையிருமாக இந்த போர்க்களத்தில் வீழ்ந்து கிடந்தாலும் சரியே, மறு உத்தரவு வரும் வரை இறங்காதீர்கள், இந்த மலையை பாதுகாப்பதுதான் உங்களுடைய பணி. போருடைய ஆரம்பத்தில் வெற்றியை கண்டபோது இறங்கி வந்தார்கள். விபரீதம் விளைவு, அவருடைய பலன் என்ன இல்லையா? அல்லாஹு தாலா கேட்கிறான், குல் ஹுவ மின் அன்ஃபுசிக்கும், நீங்கள் தான் அதற்கு காரணம். அல்லாஹு தாலா சொல்கிறான், நமது தோல்விக்கு நான் தான் காரணம். எப்போது யோசிக்க போகிறோம்? எதுவரை இந்த பிரிவு? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ஒரு சின்ன தியாகத்தை கூட நாம் இந்த சமூகத்துடைய ஒற்றுமைக்காக செய்யவில்லையே. ஒரு சின்ன இழப்பு, ஒரு சின்ன நஷ்டம், சமூக ஒற்றுமைக்காக இந்த நஷ்டம் பரவாயில்லை. எந்த அளவுக்கு இஸ்லாம் ரசூல் வலியுறுத்துகிறார்கள் தெரியுமா? ஒரு காரியத்தை, நல்ல காரியத்தை செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த காரியத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கிடையில் பகைமை வந்தால் அந்த காரியத்தை விட்டுவிட்டு எழுந்து சென்று விடுங்கள். குர்ஆன் ஓதுவது நல்லதா கெட்டதா? குர்ஆன் ஓதுவது சிறந்த செயலா மோசமான செயலா? சொல்லுங்கள். சிறந்த செயல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இக்ரால் குர்ஆன மா தலஃபத் அலைஹி குலூபுக்கும் ஃபஇதா இக்தலஃப்தும் ஃபகூமு அன்ஹு. உள்ளங்கள் ஒன்றுபட்டிருக்கின்ற காலம் மட்டும் குர்ஆனை ஓதுங்கள். அந்த குர்ஆன் ஓதுவதிலேயே உங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் குர்ஆன் ஓதுவதை ஒதுக்கி தள்ளிவிட்டு எழுந்து சென்று விடுங்கள். குர்ஆன் ஓதுவது நல்ல செயல். ஆனால் அந்த குர்ஆன் ஓதுதலின் மூலமாக கூட இந்த ஆயத்து அந்த கருத்தை சொல்லுகிறது, அந்த ஆயத்து இந்த கருத்தை சொல்லுகிறது என்று உங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் ஓதாதீர்கள். ஓதுவதை விட உங்களுடைய ஐக்கியம் முக்கியம். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, உங்களுடைய ஒற்றுமை முக்கியம்.
எகிப்தில் பல தடவை நாம் கூறி காட்டியிருக்கின்றோம் தராவி தொழுகை குறித்து. இப்போதும் அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். எகிப்தில் வழமை போல் தராவி தொழுகை எட்டா இருபதா என்ற பிரச்சனை வந்தது. எட்டு தொழுகின்றவர்கள் இருபது தொழுது கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தொழவிடாமல் தொந்தரவு கொடுத்துக் கொண்டே வெளியே சத்தம் போட்டுக் கொண்டே சென்றார்கள். சண்டை வந்தது. சண்டை என்றால் கைகலப்பு வரவில்லை, வாய் சண்டை வந்தது. பெரிய ஒரு கல ஒரு ஒரு கலவரமே ஏற்பட்டது எகிப்தில் ஒரு தடவை. மறுநாள் அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு பெரும் இமாம், ஒரு தலைவர் வருகை தருகிறார். எதேச்சையாக வருகை தருகிறார். இங்கு நடந்த கலவரத்தையோ சண்டையோ சச்சரவையோ குறித்து அவர் அறியவில்லை. பெரிய இமாம் என்ற காரணத்தால் ஒட்டுமொத்த மக்களும் எட்டு இருபது அந்த இரு கூட்டமும் அந்த இமாமை சூழ்ந்து கொண்டார்கள். கேட்டார்கள், இமாம், நல்ல காலம் நீங்கள் வந்தீர்கள், சரியான தருணத்தில் வந்திருக்கிறீர்கள். தராவி தொழுகை எட்டா இருபதா, இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இதுதான் அவர்கள் கேட்ட கேள்வி. அந்த இமாம் கேட்டார் அந்த மக்களிடத்தில், நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், நாளை முதல் நீங்கள் தராவி தொழுகை இந்த பள்ளியில் தொழ வேண்டாம். இஷா தொழுகை முடிந்தவுடன் நீங்கள் பள்ளி வாசலை பூட்டிவிட்டு சென்று விடுங்கள். அது எப்படி நீங்கள் சொல்ல போனது? உங்களுக்கு தெரியும் என்றால் தெரியும் என்று சொல்லுங்கள், தெரியாவிட்டால் தெரியாது என்று சொல்லுங்கள். எட்டா இருபதா என்று சொல்வதை விட்டுவிட்டு தராவி தொழக்கூடாது என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது, உரிமை இருக்கிறது என்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த மக்களை பார்த்து அந்த இமாம் கேட்டார், தராவி தொழுகை சுன்னத்தா ஃபர்லா? சுன்னத். முஸ்லிம்களுடைய ஐக்கியம் ஒற்றுமை என்பது ஃபர்லா சுன்னத்தா? ஃபர்ல் என்று சொன்னார். அந்த நேரத்தில் அவர் சொன்னார், லிஅன்ன ஸலாத்து தராவீஹ் நாஃபிலத்துன் வ வஹதத்துல் முஸ்லிமீன ஃபர்லா. ஸலாத்து தராவீஹ் என்பது நஃபில், முஸ்லிம்களுடைய ஐக்கியம் என்பது ஒற்றுமை. எனவே ஒரு சுன்னத் நிலைநிறுத்தப்படுவதற்காக வேண்டி ஒற்றுமை அடித்து நாசமாக்கப்படக்கூடாது. இங்கே முஸ்லிம்களுடைய ஐக்கியம் என்று சொல்லப்படுகிற ஒற்றுமை தகர்ம தகர்த்து தரைமட்டமாக்கப்படுகிறது. எனவே அந்த ஒற்றுமை தகர்க்கப்படுவதற்காக வேண்டி ஒரு நஃபில், ஒரு சுன்னத் நிலைநிறுத்தப்பட வேண்டாம். இந்த தொழுகையை தொழுவதன் மூலமாக உங்களுக்கிடையே சண்டை வருகிறது என்று சொன்னால் அந்த தொழுகையை நீங்கள் தொழக்கூடாது. ஃபர்ல் தொழுகை அல்லவே, சுன்னத்தான தொழுகை தான் என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய எந்த அளவு தூரம் நீங்கள் பாருங்கள், இஸ்லாமிய சமூகம் ஒற்றுமைக்காக வேண்டி, ஐக்கியத்திற்காக வேண்டி இல்லையா, எவ்வளவு தூரம் அது முனைப்போடு செயல்படுகிறது. பட் நாம் தீனுடைய பெயராலே நாளுக்கு நாள் பிளவுபட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஒரு வார்த்தை எனும் கண்ணியத்திற்குரிய அருமை சொல் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கவனத்தில் இருத்துங்கள். நம்முடைய ஒரு வார்த்தையேனும் ஒரு வார்த்தையேனும் இந்த சமுதாயத்தில் பிளவுக்கு வழிவகுக்கும் என்று சொன்னால் அந்த ஒரு வார்த்தைக்கவே, ஒரு வார்த்தைக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியே ஆக வேண்டும் நாளை மறுமையில், நாம் அறிந்தோ அறியாமலும்.
நாம் எல்லோருக்கும் அல்லாஹ்விடத்தில் அதற்கான பதிலுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சண்டை போட்டது அவன், அதற்கு நான் இல்லை என்று சொன்னால் இந்த சாக்கு போக்குகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுபடாது. சண்டை போட்டது அவனாக இருக்கலாம், ஆனால் அந்த சண்டையை தீர்த்து வைப்பதற்கு நீ ஏதாவது ஒற்றுமையோடு செயல்படுவதற்கு ஏதாவது முயற்சி செய்திருக்கிறாயா? அல்லாஹ் கேட்க மாட்டானா? இந்த சமூகத்தில் தானே நீ வாழ்ந்தாய், கண்டும் காணாமலும் இருந்தாய் என்று சொன்னால், அவன் சண்டை போட்டான் அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இந்த சாக்கு போக்கில் எடுபடாது. அந்த சமூக ஒற்றுமைக்கு நீ என்ன செய்தாய்? இதுதான் இங்கே கேள்வி. ஒவ்வொரு தனி மனித முஸ்லிமுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. இந்த சமூக ஒற்றுமைக்காக ஒரு சிறு துரும்பையேனும் நீங்கள் எடுத்து போட்டிருக்கிறீர்களா? அருமை சகோதரே, நம்மிடத்தில் குடும்ப ஒற்றுமை இருக்கிறது ஓரளவு, உண்மை. கொள்கை ஒற்றுமை இருக்கிறது. கொள்கை ஒற்றுமை, ஒரே இறைவன், ஒரே குர்ஆன், ஒரே நபி, இந்த கொள்கை ஒற்றுமை இருக்கிறது. ஆனால் சமூக ஒற்றுமை இல்லையே. சமூக ஒற்றுமை அல்லவா முக்கியம்? சமூக ஒற்றுமைக்காக சின்ன சின்ன விவகாரங்களை கூட தியாகம் செய்வதற்கு நாம் தயாராக இல்லையே, இல்லையா? சமூக ஒற்றுமைக்காக எனக்கும் எனது இயக்கத்திற்காகவும் ஏற்படுகின்ற நஷ்டத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன். சமூக ஒற்றுமைக்காக எனக்கும் எனது இயக்கத்திற்கும் ஏற்படுகின்ற இழப்பை நான் தாங்கிக் கொள்கிறேன். சமூக ஒற்றுமைக்காக எனக்கும் எனது குடும்பத்திற்கும் ஏற்படுகின்ற நஷ்டத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன், பொறுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னால் அதுதான் ஒற்றுமை, அதுதான் ஐக்கியம், அதுதான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, அதுதான் முரண்பாட்டில் உரண்பாடு, உடன்பாடு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டதுதான் நஹ்னு துஆத்துன் லா குதாத்துன் என்று அரபியில் சொல்வார்கள். நாம் அழைப்பாளர்கள், நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அழைக்கின்ற அழைப்பாளர்கள். நாம் நீதிபதிகள் அல்ல, நாம் நீதிபதிகள் அல்ல. ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமும் இன்று அறிந்தும் அறியாமலும் நீதிபதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகளாக we are judging. நீ சொர்க்கம் போவாய், நீ நரகம் போவாய், உனக்கு நீ லலாலத்தில் இருக்கிறாய், நீ ஹிதாயத்தில் இருக்கிறாய், நீ நேர்வழியில் இருக்க. என்ன இது, என்ன இது? ஒரு சஹாபியாவது இன்னொரு முஸ்லிமை பார்த்து நீ லலாலத்தில் இருக்கிறாய் என்று கூறியிருப்பார்களா? யோசித்துப்ப, நபி வழியில் இருக்கிறோம் என்று சொல்கிறோமே நாம். ஒரு சஹாபியாவது எந்த இன்னொரு சஹாபியை பார்த்தால், இன்னொரு முஸ்லிமை பார்த்து நீ லலாலத்தில் இருக்கிறாய் என்று சொல்லி இருப்பார்களா? உனக்கு நரகம் என்று சொல்லி இருப்பார்களா? எங்களுக்கு தான் சொர்க்கம் என்று சொல்லி இருப்பார்களா? யோசித்து பாருங்கள். மாலிக் யௌமித்தீன், master of the day of the judgment, அவன் அல்லவா தீர்ப்பு நாளின் அதிபதி அவன். தீர்ப்பு இங்கு நாம் கொடுக்க வேண்டாம், அல்லாஹ் தஆலா தீர்ப்பை கொடுத்து விடுவான். உங்களுக்கு தெரியுமா, லைலத்துல் கத்ர் இரவை அறிவிப்பதற்காக புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். லைலத்துல் கத்ர் இரவை அறிவிப்பதற்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்? ஒரு தடவை